Hi friends, welcome back to Revas World. இன்னைக்கு நம்ம ரேவாஸ் வேர்ல்டுல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல சாஃப்டா இருக்கக்கூடிய ஒரு இட்லி ரெசிபி. ஸோ அதுக்கான மாவு வந்து ப்ரிப்பரேஷன் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஆல்ரெடி நம்ம சேனல்ல இட்லி மாவு ரெசிபிஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதுல நிறையவே கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. ஸோ அதுக்கான வீடியோ நான் வந்து ஏற்கனவே போட்டிருக்கேன். இப்போ ரீசெண்டாக வந்த கமெண்ட் பார்த்தீங்கன்னா, பிரசன்ன லக்ஷ்மி அப்படிங்கிறவங்க மாவு அரைச்சி மறுநாள் நல்லாவே சாஃப்டா இருக்கும், ஆனா அதுவே வந்து ஒரு மூணு நாலு நாளைக்கு அப்புறம் வந்து அதே மாதிரி சாஃப்டா இருக்குமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் நான் இன்னைக்கு உங்க கூட நான் ஷேர் பண்ண போறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ எப்பயும் போல இட்லி மாவு அரைக்கிறதுக்கு அரிசி உளுந்து மெஷர் பண்ணி நம்ம எடுத்துக்குவோம். அரிசி பார்த்தீங்கன்னா நீங்க என்ன அரிசி யூஸ் பண்ணுவீங்களோ, இட்லி அரிசி இல்லைன்னா ரேஷன் அரிசி எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு மூணு டம்ளர் சேர்த்திருக்கேன். இப்போ நாலாவது டம்ளரும் சேர்த்துட்டேன். இன்னும் ஒரு டம்ளர் சேர்க்க போறேன். அஞ்சு டம்ளர் வந்து புழுங்கல் அரிசி. ஸோ இது வந்து குண்டு அரிசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அரிசி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ அஞ்சு உலக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு கிளாஸ் நான் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் உலக்கா இருந்தாலும் சரி, எது நீங்கள் எதில் அளக்குறீங்களோ சேம் அதே மாதிரி நீங்கள் அளந்துக்கோங்க. நான் இன்னைக்கு தண்ணி குடிக்கிற டம்ளர்ல அஞ்சு டம்ளர் புழுங்கல் அரிசியும் ஒரு டம்ளர் வந்து பச்சரிசியும் சேர்த்திருக்கேன். ஸோ டோட்டலா ஆறு டம்ளர் வந்து சேர்த்திருக்கேன். ஸோ நம்ம வந்து எப்பயுமே இட்லி மாவு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஈஸ்ட் ஒன்று போடலாம், ஃபோர் ஈஸ்ட் ஒன்று போடலாம், இல்லைன்னா சிக்ஸ் ஈஸ்ட் ஒன்று போடலாம். ஸோ எது போட்டாலுமே நீங்கள் அரைக்கிற விதம்னு ஒன்று இருக்கு. நீங்கள் சூஸ் பண்ணுற உளுந்தை பொறுத்தும் அந்த மாவு வந்து நல்லா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ எப்பயுமே உளுந்து நல்ல தரமான உளுந்தா நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அதோட தன்மை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு மாவு நிறைய கிடைக்கும். ஸோ உளுந்து வந்து நீங்கள் குவாலிட்டியான உளுந்து நீங்கள் எடுக்கலை அப்படின்னா அது வந்து மாவு நல்லா உங்களுக்கு கிடைக்காது. ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து உளுந்து எடுத்திருந்தேன். சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுந்து நான் வந்து எப்பயுமே இந்த மாதிரி கொஞ்சமாக ஆட் பண்ணிப்பேன். ஸோ அதனால நான் சேர்த்துக்கிட்டேன். ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துருக்கேன். ஸோ இவ்வளோதான் நம்மளுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா. இப்போ இது எல்லாத்தையுமே தனித்தனியாக வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. முதல்ல கழுவிடுங்க. நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். எப்பயுமே மாவு வந்து நீங்க அரைக்கும் போது கொஞ்சம் குளிர்ச்சியான தண்ணி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா மோட்டார் ஹீட் ஆகாது. அதே மாதிரி மாவு வந்து நல்லா சூடா இல்லாம கரெக்டா உங்களுக்கு இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து குளிர்ச்சியான தண்ணி யூஸ் பண்றோம். அப்படி இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா இந்த உளுந்தெல்லாம் ஊற வச்சதுக்கு அப்புறமா ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிருவேன். அப்போ ஓரளவுக்கு அந்த வந்து உங்களுக்கு தண்டாவா ஆயிருச்சு அப்படின்னா அதை அப்படியே அரைக்கும் போது மோட்டர் ஹீட் ஆகாது. உங்களுக்கு தண்ணி வந்து நம்ம எக்ஸ்ட்ராவா வந்து சில் தண்ணி ஊற்றணும்னு அவசியமும் கிடையாது. ஸோ இதுல இருக்கிற தண்ணியவே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்ப வரக்கூடிய இப்ப வெயில் சீசன்ல பாத்தீங்க அப்படின்னா நீங்க ரொம்ப நேரம் வந்து மோட்டார் வந்து யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா மாவெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா சூடாகி சீக்கிரமாவே உங்களுக்கு புளிச்சு வந்துடும். ஸோ அதுக்காக தான். ஏன்னா இப்ப வந்து குளிர் நேரத்துல நம்ம அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு கரெக்டா புளிப்பு வந்து கரெக்டா வரும். ஆனா இப்ப வெயில் நேரத்துல ஆல்ரெடி சீக்கிரமாவே புளிச்சிரும். அப்ப நீங்க இந்த சில் தண்ணி ஊத்தி நீங்க அரைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டா இருக்கும். ஸோ இந்த வந்து நீங்க நோட் பண்ணிக்கோங்க. இப்ப நான் உளுந்து சேர்த்து நல்லா அரைச்சிக்கிறேன். எப்பயுமே உளுந்து வந்து ஆட்டும் போது நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமா தண்ணிய ஊத்தி அரைச்சி எடுத்தீங்க அப்படின்னா மாவு வந்து எடுக்கும் போது ஒரு நல்ல பந்து மாதிரி வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வரும். நம்ம வந்து அரைச்சதுக்கு அப்புறமா தண்ணியில நீங்க அதை எடுத்து போட்டீங்க அப்படின்னா மேல மிதக்குமே தவிர நீங்க என்னதான் குலுக்குனாலும் தண்ணி கூட வந்து அது மிக்ஸ் ஆகாது, மேலேயே வந்து மிதந்துட்டு இருக்கும். ஸோ அதுதான் வந்து அதோட கரெக்டான ப்ரொசீஜர், பார்த்துக்கோங்க. இப்போ உளுந்த மாவு வந்து நல்லா அரைஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். எப்பயுமே ஃபர்ஸ்ட் வந்து உளுந்து அரைச்சிக்கோங்க, அதுக்கப்புறமா நீங்க வந்து அரிசி வந்து அரைச்சிக்கலாம். அப்பதான் அந்த மாவு வந்து உங்களுக்கு நல்லா பொங்கி வரும். ஏன்னா அரிசி அரைச்சதுக்கு அப்புறமா நீங்க உளுந்து போட்டீங்க அப்படின்னா அந்த மாவு வந்து நல்லா பொங்கி வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக தான் ஃபர்ஸ்ட் வந்து உளுந்து வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போறோம். இப்போ உளுந்த மாவு நம்ம எடுத்துடலாம். இப்போ உளுந்த மாவை எடுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு நமக்கு குவான்டிட்டி கிடைச்சிருக்கு, அது எந்த விதத்துல நம்ம அரைச்சி எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அரிசி வந்து அரைச்சிக்கலாம். அரிசி அரைக்கும் போது தண்ணி சேர்த்து தான் அரைங்க. ஏன்னா அரிசியை கெட்டியா அரைச்சிங்க அப்படின்னா சீக்கிரமா மோட்டர் வந்து வீணாயிடும். ஸோ அதனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப கெட்டியா அரைச்சிங்க அப்படின்னா அந்த மோட்டர் வந்து ரொம்ப ஸ்லோவா ஓடுற மாதிரி இருக்கும். அப்ப சீக்கிரமா வீணா போயிடும், ஹீட்டும் ஆகும். ஸோ அதுக்காக தான் தண்ணி வந்து சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி சேர்த்து தாராளமா அரைங்க. அதுக்காக ரொம்ப தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை, பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து மாவுல தண்ணி சேர்ந்து தண்ணி சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு பதிலாக நீங்க அரைக்கும் போதே வந்து ஊற்றி அரைச்சிக்கோங்க, உங்களுக்கு கரெக்டா இருக்கும். அரிசி பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரமாவே அரைஞ்சிரும். ஏன்னா உளுந்து அரைக்கிறதுக்கு தான் கொஞ்சம் டைம் ஆகும். இப்போ அரிசி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது, நல்லா அரைஞ்சு வந்துடும். இப்போ அரிசியை அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அரிசி வந்து நல்லாவே அரைஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்து தான் அரைச்சிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து உளுந்து நல்லா கெட்டியாக தான் அரைச்சிருக்கோம். ஸோ அதனால நான் இந்த மாதிரி தான் நான் எப்பயுமே அரைப்பேன். அரைச்சி நான் எடுத்துக்கிறேன். இப்போ அரிசி மாவு எல்லாத்தையுமே எடுத்ததுக்கு அப்புறமா இப்போ அரிசியும் உளுந்தும் ரெடியா இருக்கு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வந்து கரைச்சிக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அடியில வந்து நம்ம மேல வந்து அரிசி மாவு போட்டாலும் அடியில தான் இருக்கும். ஸோ அதனால அடியில இருந்து நல்லா எடுத்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் வந்து எப்பயுமே உப்பு வந்து சேர்த்து தான் கரைச்சி வைப்பேன். சில பேர் வந்து உப்பு போடாமலும் வைப்பாங்க. ஆனால் நான் இந்த மாதிரி உப்பு சேர்த்து கரைச்சிட்டு அதுக்கப்புறமா ஸ்டோர் பண்ணிப்பேன். ஸோ இது வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி அரைச்ச உடனே நம்ம வந்து நாளைக்கு செய்யறதுக்கு வெளியிலையும் உடனே ஃப்ரிட்ஜில் தூக்கி வைக்காம கொஞ்ச நேரம் நம்ம வெளியிலேயே வச்சிடணும். அதே மாதிரி மேலே இந்த மாதிரியெல்லாம் அந்த மாவு ஒட்டிட்டு இருக்கு அப்படின்னா அதெல்லாம் தொடச்சி விட்டுருங்க. தண்ணி வச்சு தொடச்சிட்டு நீட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு ரெண்டு மூணு பாத்திரத்துல நம்ம வந்து ஊற்றி ஸ்டோர் பண்ண போறோம். ஸோ இந்த மாதிரி நீங்க ஸ்டோர் பண்ணீங்க அப்படின்னா அந்த உளுந்தும் அரிசியும் மாவும் சேர்ந்து கரெக்டான உங்களுக்கு இருக்கும். ஏன்னா சில நேரங்கள்ல நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது மேலே பார்த்தீங்க அப்படின்னா உளுந்த மாவு வரும். ஸோ அடியில வந்து அரிசி மாவு வந்து தங்கி நிற்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது மேலாப்புல வந்து எடுத்து எடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இட்லி ஊத்திப்பாங்க. அடி மாவு பார்த்தீங்கன்னா இட்லிக்கும் நல்லா இருக்காது, தோசைக்குமே ரொம்ப ஹார்டா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால நான் என்னைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மேல மேல எல்லாம் எடுக்க மாட்டேன். ஸோ அது எல்லாமே நான் உங்களுக்கு இப்போ ஷேர் பண்றேன். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ரெண்டு சின்ன பாத்திரத்துல ஊத்திட்டு இந்த ஒரு பாத்திரத்துல அப்படியே நான் வந்து வச்சுக்க போறேன். ஸோ மறுநாளைக்கு ஒரு பாத்திரத்துல நான் வச்சிருக்கிறது நான் யூஸ் பண்ணிட்டு மிச்சத்தை ஃப்ரிட்ஜில் நான் ஸ்டோர் பண்ண போறேன். ஆனாலுமே நான் வந்து ஒரு ஒரு மணி நேரத்துல இருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் இதை நான் அப்படியே வெளியில வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து உள்ள வந்து வைக்க போறேன். ஸோ அது வந்து உங்களுக்கு கரெக்டா இருக்கும். ஏன்னா நம்ம அப்படியே தூக்கி வச்சிட்டோம் அப்படின்னா சுத்தமா புளிக்காத மாதிரி இருக்கும். அதனாலதான் கொஞ்ச நேரம் அதுக்கு வந்து ஒரு ஃபர்மெண்டேஷன் வந்து கொடுக்கணும் இல்லையா, அதுக்காக ஒரு ரெண்டு மணி நேரம் வெளியில வச்சுட்டேன். ஸோ இதுக்கப்புறம் நான் வந்து எந்த மாவு நாளைக்கு வேணுமோ அந்த மாவு மட்டும் நான் வெளியில வச்சுட்டு மிச்சம் இருக்கிற மாவை நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் மறுநாள் மாவு எப்படி புளிச்சிருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மறுநாள் நல்லா மாவு வந்து பொங்கி வந்துருந்துச்சு. டக்குன்னு வந்து கரண்டி வச்சு யூஸ் பண்ணதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்கணும்னு ஞாபகம் வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம வந்து இட்லியை ஊற்றி வச்சுக்கலாம். மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இந்த மாவை நம்ம ஊற்றிக்கலாம். எப்பயும் இட்லி மாவு ஊத்துறதுக்கு முன்னாடி அந்த இட்லி பாத்திரத்துல தண்ணி ஊற்றிட்டு அது நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து இட்லி தட்டு வந்து நம்ம இறக்கணும். அப்பதான் உங்களுக்கு கரெக்டா உங்களுக்கு வெந்து வரும். ஸோ நம்ம வந்து சில பேர் வந்து இட்லி மாவு எல்லாத்தையுமே ஊத்திட்டு அதுக்கப்புறமா அடுப்பு வந்து ஆன் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. இட்லி சட்டியில இருக்கக்கூடிய தண்ணி நல்லா கொதிச்சிடணும். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இந்த தட்டை வந்து அதுக்குள்ளார இறக்கிட்டு கரெக்டா ஒரு ஏழு நிமிஷத்துலயே உங்களுக்கு இட்லி சூப்பரா வெந்து நல்லா பஞ்சு போல வந்துடும். கண்டிப்பா இதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்ப தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. நான் இப்ப வந்து தட்டு வந்து இறக்கி வச்சுட்டேன். இப்ப மூடி போட்டுட்டு அதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். ஒரு ஏழு நிமிஷத்துல இருந்து எட்டு நிமிஷத்துக்குள்ளார உங்களுக்கு பர்ஃபெக்டா இட்லி வெந்துடும். நம்ம வந்து ரொம்ப செக் பண்ணணுன்ற அவசியம் கூட கிடையாது. அது மேல பாத்தீங்கன்னாலே தெரியும். இந்த மாதிரி லைட்டா ஒரு விரிசல் விட்ட மாதிரி இருக்கா, அது வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நான் இருந்தாலுமே உங்களுக்கு அந்த கை வச்சு காமிச்சிருக்கேன் பாருங்க, சூப்பரா வெந்துருச்சு. இப்ப நம்ம இட்லியை எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு சாஃப்டா இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஸோ அதே மாதிரி நீங்க துணி போட்டு அந்த இட்லி அவிச்சிங்க அப்படின்னா உடனே நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிளேட்ல ஆயில் தடவி வச்சோம் அப்படின்னா அதுக்கு கொஞ்ச நேரம் டைம் கொடுக்கணும். நம்ம ரொம்ப சீக்கிரமா எடுக்கணும்னு நினைச்சோம் அப்படின்னா அந்த இட்லியில இருக்கிற அந்த ஓரத்துல இருக்கிறதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஷேப்பா வராது. இப்ப எனக்கே பாத்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் ஷேப் மாதிரி இருக்கு பாருங்க, இந்த மாதிரி தான் வரும். ஸோ அதனாலதான் நான் வந்து எப்பயுமே இட்லி துணி போட்டு அவிச்சோம் அப்படின்னா அது பாக்குறதுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு வந்து அந்த துணி போட்டு அவிக்கிறது நல்லா சாஃப்டா இருக்கும் அப்படிங்கும்போது இந்த எண்ணெய் தடவுனதுலயும் சாஃப்டாவே நம்மளால பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால நான் இன்னைக்கு வந்து இந்த இட்லி சட்டியில நான் வந்து ஊத்தி காமிச்சிருக்கேன். ஸோ இதே தான் வந்து நான் நெக்ஸ்ட்டுமே ஃபாலோ பண்ண போறேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லா நான் வந்து இந்த சட்டியில தான் நான் வந்து செஞ்சு காமிக்கிறேன், ஏன்னா நான் மாத்தல. ஸோ இப்போ வந்து இட்லி எடுத்துட்டேன் பாருங்க, உங்களுக்கு பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இட்லியுமே நல்லா கொஞ்சம் பெருசாகவும் வரும், அதே சமயம் நல்லா சாஃப்டா நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். உங்களுக்கு இதை இப்ப காமிச்சிருக்கேன் பாருங்க, அவ்வளோ சாஃப்டா இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பா என் கூட ஷேர் பண்ணுங்க. ஸோ இது வந்து மறுநாள் ப்ரொசீஜர் வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே சொல்றது தான். ஸோ மறுநாள் அதே மாதிரி சாஃப்டா இருக்கும் அப்படிம்பாங்க இல்லையா. இப்போ நெக்ஸ்ட் இன்னொரு பாத்திரத்துல வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ண போறோம் அப்படிங்கறத நான் உங்களுக்கு சொல்றேன். மாவு ஃப்ரிட்ஜில் இருந்து வெளியில எடுத்துருங்க. நல்லா வெளியில எடுத்துட்டு அந்த ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்குமே நம்ம வந்து அந்த மாவை அப்படியே ரெஸ்ட்ல விட்டுருங்க. ஸோ இப்போ மாவு நல்லாவே பொங்கி வந்திருக்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ எப்பயும் போல ப்ரொசீஜர் தான். நம்ம எப்பயும் போல இட்லி மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா சில பேர் வந்து அந்த மேல இருக்கக்கூடிய அப்படியே அந்த நுரைச்சி இருக்கு இல்லையா மேல, அந்த அப்படியே மாவை எடுத்து வந்து வேக வச்சுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ண வேண்டாம், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்ப இட்லி ஊத்திட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இட்லி மாவு வந்து ஊத்திட்டேன். இப்ப இட்லி பாத்திரத்துல நல்லா தண்ணி கொதிச்சிட்டு இருக்கு. இப்ப அந்த பிளேட்டை வச்சுட்டு நல்லா மூடி போட்டுருங்க. மூடி வச்சுட்டு கரெக்டா ஒரு ஏழுல இருந்து எட்டு நிமிஷம் போல நல்லா வெந்து வந்துரும். ஸோ நான் இப்ப வந்து உங்களுக்கு எடுத்து காமிச்சிருக்கேன் பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். எப்பயுமே நான் சொல்றதுதான், மேல பாத்தீங்க அப்படின்னா லைட்டா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம இட்லியை எடுத்துடலாம். எடுத்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து பாத்தீங்கன்னா நான் மூணாவது நாள் தான் இந்த மாவு வந்து நான் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம இன்னைக்கு இட்லி செஞ்சோம் அப்படின்னா நாளைக்கும் அதே மாதிரி செய்ய மாட்டோம் இல்லையா, தோசை பண்ணுவோம். ஸோ அதனால நான் மூணாவது நாள் தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த இந்த ப்ரொசீஜர் வந்து மூணாவது நாள் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து இட்லி நல்லாவே வெந்துருச்சு. இப்போ வந்து ஒரு பிளேட்ல ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு மட்டும்தான் நம்மளுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா அது கொஞ்சம் ஆற விட்டுட்டோம் அப்படின்னா அந்த இட்லி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். கை வச்சு எடுத்தாலே உங்களுக்கு ஈஸியா வரும். இல்லை அப்படிங்கிற பட்சத்துல தான் நம்ம ஸ்பூன் தேவைப்படும். ஸோ அதனால நான் வந்து கொஞ்ச நேரம் ஆற விட்ட உடனே நான் உடனே எடுத்துட்டேன். இப்போ உங்களுக்கு எடுத்துட்டு காமிக்கிறேன் பாருங்க.
ரொம்ப சாஃப்டா பஞ்சு போல தான் வரும். நம்ம வந்து மூணு நாளைக்கு முன்னாடி எப்படி அவிச்சோமோ அதே மாதிரி தான் உங்களுக்கு இட்லி வந்து சாஃப்டா இருக்கும். எந்த விதமான டிஃப்ரெண்ட்டும் வந்து உங்களுக்கு இருக்காது. கண்டிப்பா இதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நான் எல்லா இட்லியுமே நான் எடுத்து வச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மாவு நல்லா பொங்கி வந்ததுனால அந்த ஹேர் பபுள்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ரொம்பவே சாஃப்டா இருக்கும். கண்டிப்பா நீங்களும் இதே மாதிரி ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இன்னுமே என்ன மாதிரி மெத்தட் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். இப்போ இன்னொரு பாத்திரத்துல நம்ம லாஸ்டா ஒரு பெரிய பாத்திரத்துல வச்சிருந்தோம் இல்லையா, அந்த மாவுல நம்ம எப்படி எடுக்கணும் அப்படிங்கறத நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்க. இப்ப நான் ஆல்ரெடி வந்து நான் தோசைக்காக இப்படி சைட்ல இருந்து தான் நான் எடுத்திருந்தேன். ஸோ அதுதான் நான் உங்களுக்கு இப்பயும் ஃபாலோ பண்றேன். எப்பயுமே நான் வந்து மேல இருந்து நான் எடுக்க மாட்டேன், இந்த மாதிரி சைட்ல இருந்து எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு அடியில இருக்கிற அந்த அரிசி மாவு மேல இருக்கக்கூடிய உளுந்த மாவு ரெண்டுமே ஈக்குவலா உங்களுக்கு இருக்கும். ஏன்னா நம்ம மேலாக்குல எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா அடியில அரிசி மாவு மட்டும் தங்கிரும். ஸோ இட்லியா இருந்தாலும் தோசையா இருந்தாலுமே ரொம்ப நல்லா இருக்காது, ஒரே மாதிரி உங்களுக்கு அந்த டேஸ்ட் வராது. ஸோ அதுக்காக இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்மளுக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்க இட்லி செய்யறதா இருந்தாலும் சரி, தோசை செய்யறதா இருந்தாலும் சரிதான், நீங்க எது வேணாலும் செய்யுங்க. அது நம்ம வந்து எடுக்கிற விதம் வந்து நான் காமிச்ச மாதிரி சைட்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளவுதான். நான் இதையுமே நான் உங்களுக்கு இட்லி எல்லாமே ஊத்தி காமிச்சேன் அப்படின்னா இன்னுமே வீடியோ லென்த்தா போயிடும். ஆல்ரெடி வீடியோ லென்த்தா தான் இருக்கு. ஏன்னா உங்களுக்கு டீட்டெயிலா தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான். சும்மா வாயால சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து நம்ப மாட்டீங்க. ஸோ அதுக்காக தான் நான் வீடியோவாவே உங்களுக்கு கொடுத்துருந்தேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி மாவு வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்க இட்லி இல்லைன்னா தோசை எதுக்கு வேணாலும் மிக்ஸ் பண்ணிட்டு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான் இந்த idli mavu recipe உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட Revas World சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி நம்ம சேனல்ல நிறைய இட்லி மாவு ரெசிபிஸும் அப்லோட் பண்ணியிருக்கோம், சட்னி ரெசிபிஸும் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ தேவைப்படுறவங்க ஒன்ஸ் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.